குட்டி ஸ்டோரி. ஒற்றுமையே பலம். ஒரு ஊர்ல ஒரு விவசாயி இருந்தாரு. அவருக்கு மூணு மகன்கள் இருந்தாங்க. அவங்க மூணு பேரும் எப்பவும் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. விவசாய வேலை செய்யாம நேரத்தை வேஸ்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதனால அந்த விவசாயிக்கு ரொம்ப கவலையா இருந்துச்சு. தன்னோட மகன்களை எப்படி திருத்தணும்னு யோசிச்சுக்கிட்டே இருந்த அவருக்கு ஒரு யோசனை வந்துச்சு. ஒரு நாள் அந்த பயலுங்களை கூப்பிட்டாரு. நான் இன்னைக்கு ரெண்டு போட்டி வைக்க போறேன், ஜெயிக்கிறவங்களுக்கு என்னோட சொத்து எல்லாத்தையும் கொடுப்பேன்னு சொன்னாரு. உடனே அந்த மூன்று மகன்களும் மூணு கரும்பு கட்டுகளை கொடுத்து இதையெல்லாம் பிரிச்சு உடைங்க, இதுதான் முதல் போட்டின்னு சொன்னாரு. உடனே அந்த மூணு மகன்களும் அந்த கட்டை பிரிச்சு ஒவ்வொரு கரும்பா எடுத்து ஈஸியா எல்லா கரும்பையும் உடைச்சாங்க. இத பார்த்த அந்த விவசாயி சிரிச்சுக்கிட்டே அதே மாதிரி திரும்பவும் மூணு கரும்பு கட்டை அவங்க கிட்ட கொடுத்து, இப்ப இந்த கட்டை பிரிக்காம எல்லா கரும்பையும் ஒரே நேரத்துல உடைக்கணும், இதுதான் ரெண்டாவது போட்டின்னு சொன்னாரு. ஆனா இந்த தடவை எவ்வளவு முயற்சி செஞ்சோம் அவங்களால அந்த முழு கரும்பு கட்டை உடைக்க முடியல. அப்பதான் அந்த விவசாயி சொன்னாரு, நீங்களும் இந்த கரும்புகள் போலதான் தனித்தனியா இருந்தா உங்களை ஈஸியா உடைச்சிடுவாங்க. அதே நேரத்துல ஒற்றுமையா இருந்தீங்கன்னா உங்களை யாராலையும் எதுவும் செய்ய முடியாதுன்னு சொன்னாரு. இதை கேட்ட அந்த மூணு பேருக்கும் அப்பதான் உண்மை புரிஞ்சுச்சு. இத்தனை நாள் மூணு பேரும் தங்களுக்குள்ள சண்டை போட்டதை நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டாங்க. அன்னையிலிருந்து அவங்க மூணு பேரும் ஒன்னாவே விவசாயம் செஞ்சாங்க. நிறைய உழைப்பு கொடுத்ததுனால ரொம்ப சீக்கிரமே பணக்காரங்களா ஆயிட்டாங்க அந்த அண்ணன் தம்பி மூணு பேரும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.